இதுதாங்க good day பிஸ்கெட். நீங்கள் நினைக்கிற மாதிரி கடையில் வாங்குகிற good day பிஸ்கெட் கிடையாது. இது நாமளே ஓனாக வந்து மேனுஃபேக்சரிங் பண்ண good day பிஸ்கெட். ஸோ இது வந்து ராகி மாவில் செஞ்ச ஒரு ஹெல்த்தியான ஒரு பிஸ்கெட். அதாவது ராகி, மில்லட்ஸு, சிறுதானியங்கள்லாம் சே போட்டு இந்த வந்து பிஸ்கெட் செஞ்சுருக்குறேங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ சூப்பராக இருக்கும். எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாமல் நாமளே செஞ்சது. எப்படி செய்கிறதுன்னு வாங்க நாம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைக்ரோ அவன் வேணும். ஸோ அது இருந்தால் நீங்களே வீட்டிலே செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? பிஸ்கெட் மட்டும் கிடையாது, கேக்கு, ப்ரெட்டு, பிஸ்கெட்ஸு, ஸ்நாக்ஸு எல்லாமே வந்து நம்ம மேக் பண்ணிக்கலாம் ஓனாகவே. ஸோ அதுக்கு வந்து நாம் இது மாதிரி ஒரு மைக்ரோ அவன், நாம் வந்து ஃபீகானில் வந்து ஒரு மைக்ரோ அவன் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேங்க. ஸோ அதில் எப்படி நம்ம பிஸ்கெட் மேக்கிங் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். Let's come guys. So இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கெமிக்கல்ஸுமே ஆட் பண்ணாமல் ராகி மாவு இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து செஞ்சது தாங்க இந்த பிஸ்கெட். பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக கிரிஸ்பியாக சூப்பராக வந்திருக்குங்க. அதுக்கு நம்ம தேவையான அளவு வந்து ஒரு கப்பில் ராகி மாவு எடுத்துக்கணும். ஓகேங்களா? எடுத்துக்கிட்டு அது கூட நாம் என்னென்ன மிக்ஸ் பண்ணுறோங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மட்டும் ஆட் பண்ணாதீங்க. அது வந்து புரோட்டாவே நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவேன். அதனால் வந்து நீங்கள் அதை கோதுமை மாவை எடுத்துக்கோங்க. அதாவது வீட் ஃப்ளோர், கோதுமை மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து தேவையான அளவு வந்து கரெக்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாட்டம் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. ஓரளவுக்கு வந்து தட்டுற மாதிரி, அந்த அடை தட்டுற மாதிரி, ஓகேங்களா, அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இதுக்கு வந்து கொக்கோ பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் போடணும். டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கு வந்து பேக்கிங் சோடா சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் போடணும். ஓகேங்களா? அதெல்லாம் போட்டு சுகர்லாம் போட்டு நீங்களே வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட் ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இல்லை பத்தலை அப்படின்னா நீங்கள் திரும்ப ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் வந்து பட்டர் ஷீட் போட்டு அந்த பட்டர் ஷீட்டு மேலே வந்து பட்டரை வந்து நீங்கள் வந்து வைக்கணும். லைட்டாக வந்து மேலே என்ன பண்ணணும், ஆட் பண்ணணும். அந்த பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கிற மாதிரி பட்டர் வந்து அது மேலே, ஏன்னா ஒட்டாமல் வரும். அதுக்காக அதுக்காக அந்த பட்டர் ஷீட்டை போட்டு அது மேலே இந்த பட்டரை வந்து நல்லா தடவி விட்டுருங்க. ஓகேங்களா? தடவிட்ட பிறகு அந்த பிஸ்கெட் வந்து குட்டி குட்டியாக தட்டி அது மேலே ஒரு கோடு போட்டு அது மேலே பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாம் வந்து மேலாக்க வச்சுருங்க. வச்சுட்டு கொஞ்சோண்டு பட்டர் ஆட் பண்ணிக்கணும், நீங்கள் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். இல்லை ஒயிட் சுகர் வேணுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ரெடி பண்ணி மேலே வச்சுட்டு டெக்கரேஷன் மாதிரி அழகாக பண்ணிவிட்டு அப்படியே என்ன பண்ணுங்கள், ஓவனில் ஓவனில் வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃப்ரீ ஹீட் ஜஸ்ட் ஒரு த்ரீ ஒன் மினிட்ஸ் வச்சா போதும். அதாவது அது கூலிங்காக இருக்கும், அது ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு உள்ளே நீங்கள் இன்சர்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இன்சர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மேலே வந்து என்ன பண்ணணும், டெம்பரேச்சர் வந்து ஒன் எயிட்டியில் வச்சுக்கோங்க. ஒன் எயிட்டில் வச்சுட்டு செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹீட் வந்து மேலேயும் கீழேயும் உங்களுக்கு வந்து ஃப்ளோ ஆகுற மாதிரி ரெண்டுத்துலேயும் ஆப்ஷன் வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து டைமிங் செட் பண்ணிக்கணும். அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போதும் உங்களுக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் செட் பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு ஆன் ஆகிடும். ஓகேங்களா? ஆன் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த டைமிங் ஸ்டார்ட் கரெக்டாக டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் அதுவே ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், உடனே ஓப்பன் பண்ணி கையை விட்டு எடுத்துடாதீங்க, ஏன்னா உள்ள ஹீட்டாக இருக்கும். ஒரு டென் மினிட்ஸு அப்படியே அப்சர்வேஷன் இருக்கட்டும். ஓகேங்களா? இப்போ எப்படி குக்கர்லாம் வந்து உடனே விசில் எடுத்துகிட்டு நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணுறீங்களா? இல்லை இல்லை, விசில் வந்துச்சுன்னா ஒரு டென் மினிட்ஸ் விட்டுட்டிங்கன்னா அது விசில்லாம் அடங்கிடும், அது ப்ரெஷர். அப்புறமா ஓப்பன் பண்ணுவீங்க இல்லையா, அது மாதிரி தான். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் விட்டுட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பிஸ்கெட் அழகழகாக வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை எடுத்து உங்கள் சைல்டு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். கண்ட கண்ட ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து உடம்பை கெடுத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு வீட்டிலே கொடுக்கலாம்.